இறந்து விட்ட ஒருத்தர், அவருடைய ஜனாசா மையித் இருக்கு. அப்போ பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கறாங்க, அந்த மையத்தை பேசாததாக, பார்க்காததாக, அசையாததாக இருக்கிறத பார்க்கறாங்க. இது வெளிப்படையான ஒரு உண்மை தானே. எல்லாரும் பார்க்கறாங்க, அந்த மையத்துடைய கண்ணை கவனிச்சு பார்க்கறாங்க. கண்ணு இப்படி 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 பண்ணலை, அல்லது கண்ணுக்குள்ள கருவிழி அசையவும் இல்லை. வாயை பார்க்கறாங்க, வாயுடைய நிலை கொஞ்சம் கூட அசைவு இல்லை. கை கால் எல்லாம் பார்க்கறாங்க, எந்த அசைவும் இல்லை. அப்போ அடுத்து என்ன, அந்த மையத்துக்கு உயிர் இருக்குதா இல்லை வேற என்ன கொஞ்சம் சோதிக்க முடியும்? நாடி துடிப்பு இருக்கா பார்க்கலாம், எதுவும் இல்லை. தெளிவா அது ஒரு மையித், உயிர் இல்லாத உடம்பு, ஒரு பிணம் அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. இது வெளிப்படையான மறுக்க முடியாத உண்மை. இப்போ இதுக்கு மாற்றமான ஒரு கருத்தை ஒருத்தர் சொல்றார். அப்படி தெரியுது, ஆனா அந்த மையத் நம்ம எல்லாம் கூப்பிட்டு கொண்டிருக்கு, வாங்க வாங்கன்னு கூப்பிடுது, அது நம்ம கண்ணுக்கு தான் தெரியல அப்படிங்கிறார். அப்படியா? முதல்ல இதை எப்படி, இது உண்மையா பொய்யான்னு அறியறது? முதலாவது இப்ப அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வெளிப்படையா நாம பார்க்கக்கூடிய விஷயத்துக்கு எதிரான ஒன்றா இருக்கு. ஏன்னா நாம அப்படி பார்க்கல. அவர் சொல்றாரு, அந்த மையத் நம்மை கூப்பிடுது, அந்த ரூஹு, அந்த உயிர் நம்மை கூப்பிடுது அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆனா காதுல கேட்கல, கண்ணால கூப்பிடுறதா வாயத்தோட முஸ்தபா பாப்பா அப்படின்னு அந்த மையத்தை கூப்பிடணும். வாயும் அசையல, காதுலையும் கேட்கல, ஆனா அந்த மையத்தை கூப்பிடுதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா இப்ப இது எப்படி இது பாத்திலானது, இது அசத்தியமானதுன்னு நம்ம நம்புறது? முதல் விஷயம், சத்தியமானது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக ஆதாரம் வரணும். எப்படி? இது ஒரு மறைவான விஷயம். ஏன்னா வெளிப்படையா பார்க்கிற ஒன்றுக்கு முரணான ஒரு கருத்து தான் அவர் சொல்றது. அப்ப அது மறைவானது இல்லையா? அந்த மறைவான கருத்தை நிறுவக்கூடிய ஆதாரம் நமக்கு வரணும். அந்த ஆதாரம் அல்லாஹ் சொல்லியிருக்கணும், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும். உயிர் எடுக்கப்பட்ட பிறகு ஒரு மையத்தின் நிலை என்ன, அந்த ரூஹ், அந்த உயிரின் நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி ஹதீஸ்கள்ல தெளிவா வந்திருக்கு. அந்த செய்திகள்ல இவர் சொல்லக்கூடிய கருத்து இருக்கான இல்லை. ஏன்னா உயிர் எடுக்கக்கூடிய மலக், மலக்குல் மௌத், மரணத்தை நிகழ்த்துகிறவர் அவர் தான். அந்த இடத்துல அவருடைய அவர் உயிர் எடுத்த பிறகு மரணம் நிகழ்ந்துருது. அப்ப அந்த மலக் அவர் அந்த உயிரை என்ன செய்வார்? அதை எடுத்துக்கொண்டு கிளம்பிடுவார். அல்லாஹ்வின் கட்டளைக்காக அந்த உயிர் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுல மலக்கிடம் இருக்கும். அந்த உயிர் கொண்டு போகப்படும் போது அதற்கு அடுத்து இங்க என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த இந்த மையத்து இருக்குதே ஒரு பிணம், இந்த பிணத்துக்கான இறுதி சடங்கு என்ன? ஒரு ஜனாசாவை அடக்கம் பண்ண போகிற விஷயம், கஃன் தஃபன் நடக்கணும் இல்லையா? அப்போ அதற்கு கஃன் பண்ணி அதற்கு முன்னாடி குளிப்பாட்டி இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு ஒரு முஸ்லீமான ஜனாசாவை நம்ம என்ன செய்வோம்? அதற்கு தொழுகை நடத்துவோம், அப்புறம் அடக்கம் செய்வோம், தஃபன் செய்வோம், அடக்கம் செய்வது. அப்போ அடக்கம் செய்யப்பட்ட பிறகு எடுக்கப்பட்ட உயிர் திரும்ப கபரு குழியில மக்கள் அடி எடுத்து நடந்து அந்த ஜனாசாவை அடக்கம் பண்ணிட்டு நகர்ந்து போவாங்கல்ல, அந்த நகர்ந்து போகும்போது அந்த உயிருக்கு, அந்த உடம்புக்கு அந்த ரூஹ், அந்த உயிர் திரும்ப கொண்டு வரப்படும். இப்ப அந்த கொண்டு வரப்படுற காலம் எப்போ? கொண்டு போகப்பட்டது திரும்ப கொண்டு வருவது எப்போன்னு கேட்டா, அந்த உயிர் கபருல அடக்கம் பண்ண பிறகு. இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. இதற்கு முன்னாடி ஒரு நிலை இருக்கு. அந்த ஜனாசா கொண்டு போகும்போது, கபரை நோக்கி கொண்டு போகும்போது நல்ல ஜனாசாவா இருந்தா என்னை சீக்கிரம் கொண்டு போங்க, சீக்கிரம் கொண்டு போங்கன்னு சொல்லும், விரைவுபடுத்த சொல்லும். கெட்ட ஜனாசாவா ஒரு பாவியாக இருந்தா, ஒரு காஃபிராக இருந்தா, என்னை எங்கே கொண்டு போறீங்க, என்னை எங்கே கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்த நாசமேன்னு சொல்லும். இதை ரசூலா சொல்றாங்க. இதை நம்ம ஈமான் கொள்வோம். இதுக்கு பிறகு ஒன்று ரசூலா சொல்லியிருக்கிறாங்க, கபருக்கு கொண்டு போய் அடக்கம் செய்த பிறகு அந்த காலடி சப்தத்தை கூட கேட்கிற நிலையில, அந்த காலடி சப்தத்தை தான் ரசூலா குறிப்பிட்டாங்க, வேற எதையும் குறிப்பிடல. அது கேட்கிற நிலையில அதற்கு உயிர் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப எழுந்து உட்கார வைக்கப்பட்டு அங்க முன்கர் நக்கீருங்கிற ரெண்டு மலக்குகள் கேள்விகள் கேட்பார்கள். இதை ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆதாரங்கள் தான் இருக்குது தவிர அந்த மையத்து வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம் தன்னுடைய சொந்த பந்தத்தை அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. அப்ப முதலாவது ஆதாரம் இல்லைங்கும் போது அது ஒரு பொய். ஏன்னா இது ஒரு மூட நம்பிக்கை, ஆதாரம் இல்லை. நமக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு அகீதா, ஒரு கொள்கையா ஒரு விஷயத்தை நம்பணும்னா ஆதாரம் குணம். அது நம் ஆதாரம் இருந்ததுன்னா அது ஹக்கு, அதுதான் நம்முடைய நம்பிக்கை அகீதால அஸ்-சஹீஹா. அது அல் அகீதத்து சஹீஹானா சத்தியமான உண்மையான கொள்கை அது. ஆனா ஆதாரமற்றதாக இருந்தால் அல் அகீதத்துல் பாத்திலா, அசத்தியமான கொள்கை அது. அப்ப அந்த வகையில இந்த முதல் கேள்விப்படி இதுக்கு ஆதாரம் இல்லைங்கன்னா அது இது ஒரு அசத்தியமானது அப்படிங்கிறத உறுதியாயிடுது. இது நவ்ரி அப்படிங்கிற இல்மின்படி, அறிவின்படி, அறிதலின்படி உறுதியாகுது. நவ்ரினா என்ன? ஆதாரங்கள் அடிப்படையில், ஆராய்ச்சியின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை உண்மைப்படுத்தணும், நிறுவனம். அப்பதான் அதுதான் நவ்ரி.
ரெண்டாவது, வரூரிங்கிற அடிப்படையிலும் இது ஒரு பொய்யின் முடிவாது. வரூரினா ஒரு விஷயம் எந்த ஆராய்ச்சியும் இல்லாமலேயே அதை அறிஞ்சிருப்பது அவசியமான ஆயிடும். ஏன்னா அறிஞ்சிருப்பது வெளிப்படை என்ன, அந்த மையத் பேசவோ பார்க்கவோ பிடிக்கவோ நடக்கவோ எதுவும் செய்யலை, ஆனால் அது கூப்பிடுது கூப்பிடுன்னு என்ன சப்தமும் கேட்கல, அப்படி எப்படி? அப்போ உண்மைக்கு புறமா புறணா புறம்பாக இருக்குது இல்லையா? அப்போ வரூரிங்கிற அறிதல் அடிப்படையிலும் அவசியமாக ஒரு விஷயம் உண்மைன்னு நெருப்பு சுடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மையத்து கூப்பிடும் அப்படிங்கிறத அறியணுமா இல்லையா? மையத்து கூப்பிட்டா காது கேட்குங்கன்னு அறியணுமா இல்லையா? சில மையத்து கூப்பிடாதுங்க, சில மையத்து கூப்பிடுங்க. ஆமாங்க கூப்பிச்சுங்க, நானும் கொஞ்ச நேரம் பேசிட்டேன், ஏப்பா என்னை கூப்பிட்ற, நாங்கள் இருந்துருப்போம், நீ வேணா போன்னு சொன்னேங்கன்னு சொல்லுவோம். அப்புறம் யாராவது சொல்கிறாங்க, அதெல்லாம் பொய். சரியா?